ஒரு பணமாக வந்து வந்து கொட்டுது. எங்கடா அந்த பணம் கொட்டுதுன்னு வந்து பார்த்தா bjp மத்திய அலுவலகம் அப்படின்னு போர்டு போட்டிருக்கு. இந்த கடந்த 10 ஆண்டுகளில் மோடி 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 தான், வேற யாரும் சீனுக்கு வரமாட்டாங்க. வேற யாருக்கும் இங்கே இருக்கவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. 99.3% அரசாங்கத்தால் அச்சடிக்கப்பட்ட பண மதிப்பு இழந்ததாக அறிவிக்கப்பட்ட பணமெல்லாம் கஜானாவுக்கு திருப்பி வந்துருச்சுன்னு வேற வெக்கம் இல்லாமல் அறிவிச்சாங்க. இந்த மக்கள் கேள்வி கேட்குறாங்கன்னு தெரிஞ்ச உடனே no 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 no, நான் மன் கி பாத்தில் பேசுகிறேன், நான் இந்த இடத்துல பேசக்கூட உடனே கதாநாயகன் மோடி அவர்கள் ஓடி ஒளிஞ்சிடுறாரு. அதில் 7 பேர் குஜராத்தி. எப்படி பிரதமர் குஜராத்தி, உள்துறை அமைச்சர் குஜராத்தி, தேர்தல் ஆணையர் குஜராத்தி, இருக்கிற எல்லா டாப் பொசிஷனில் இருக்கிற பூரா குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான்.
ATHIRSTAM CHANNEL நேயர்களுக்கு வணக்கம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்க நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆனா 80% கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு இன்னும் மோட்டிவேட்டிங்கா இருக்கும்.
இல்லை, அது அவர் ராஜஸ்தானில் பொதுக்கூட்டத்தில் தொடர்ந்து அதை பேசிட்டு வர்றாரு. இப்போ நேற்றைக்கு முதல் நாள் கூட ராஜஸ்தானில் அதை பேசியிருக்காரு. ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க, அவர் வந்து என்னங்க 10 வருஷமாக ட்ரைலர் தான் ஓட்டியிருக்காரு, இனிமேல் தான் மெயின் பிக்சரே வரப்போகுதுன்னு பேசுகிறாங்கன்னு சொல்லி. என்னை பொறுத்தவரைக்கும் அவர் கரெக்டாக தான் பேசியிருக்கார். அவர் பேசுகிற எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து தப்புன்னு சொல்லிட முடியாதுல்ல. என்ன தப்பு சொன்னார் அவர்? ட்ரைலர் 10 வருஷம் கொடுத்துருக்காருன்னா என்னவெல்லாம் நம்ம ட்ரைலர் கொடுத்துருக்காருன்னு தான் பேசணும். அந்த படத்தில் நிறைய காட்சிகள் நீங்கள் இப்போ கவனிச்சிருப்பீங்க. நம்ம திரைப்பட தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர், அவர் நம்ம கேமராமேன், எடிட்டிங் எல்லா கலைகளையும் ஒரே ஒருத்தர் செய்வார், டி ராஜேந்தர். அந்த மாதிரி தான் மோடி அவர்களும். இந்த கடந்த 10 ஆண்டுகளில் மோடி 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 தான், வேறு யாரும் சீனுக்கு வரமாட்டாங்க. வேறு யாருக்கும் இங்கே இருக்கவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அவர் மட்டும்தான் எல்லாம் பேசுவார். அப்போ 10 வருஷம் அவர் போட்டிருக்க ட்ரைலரில் என்னெல்லாம் ரொம்ப சிறப்பான காட்சிகள் இருந்ததுன்னு நம்ம சொல்லணும் இல்லையா? நம்ம தான் 10 வருஷம் பார்த்துட்டோம்ல. முதல் காட்சி என் மனசில் பட்டது ரொம்ப பரபரப்பான காட்சி. திடீர்னு ராத்திரி ஒரு 12 மணி இருக்கும், மைக்கை பிடிச்சி கதாநாயகன் வந்து அறிவிப்பு கொடுக்குறார், நாளையிலேருந்து இந்த பண மதிப்பிழப்பு, இந்த பணம்லாம் செல்லாது அப்படின்னு திடீர்னு ராத்திரியில் வந்து ஒரு நாள் சொல்லி போடுறாரு. மறுநாள் காலையில் பார்த்தா எங்கள் அப்பத்தா, எங்கள் ஆயா, எங்கள் பெற்றவங்க, வளர்த்தவங்க எல்லாம் முடிஞ்சு வச்சிருந்த காசெல்லாம் கொண்டு போய் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தடுமாற ஏடிஎம் வாசலில் கூட்டம், டேட்டு கொடுத்துட்டாங்க, இதுக்குள்ளே எல்லாம் சரி பண்ணணும், ஏன் ஏன் இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க பொதுமக்கள் கேள்வி. உடனே கதாநாயகன் மோடி அவர்கள் வந்து இல்லை இல்லை, நான் கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காகத்தான் அவதாரம் எடுத்திருக்கிறேன் அப்படின்னு வந்து ரொம்ப பிரமாதமாக வசனம் பேசுவார். வழியில் நின்றவங்க, வயசில் நின்றவங்க, ஏடிஎம்ல வாசலில் நின்றவங்க நிறைய பேர் செத்து மடிஞ்சான். மொத்தமாக நாட்டினுடைய கருப்பு பணம் ஒரு ஒன்றத்தையும் பிடிக்கல. 99.3% அரசாங்கத்தால் அச்சடிக்கப்பட்ட பண மதிப்பு இழந்ததாக அறிவிக்கப்பட்ட பணமெல்லாம் கஜானாவுக்கு திருப்பி வந்துருச்சுன்னு வேற வெக்கமில்லாமல் அறிவிச்சாங்க. அதுவும் அந்த காட்சி வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. அப்புறம் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி, ஜிஎஸ்டின்னு ஒன்று திடீர்னு கொண்டு வந்துட்டு பார்த்தீர்களா, நான் வந்து ஒரு பெரிய அவதாரம், பெரிய நான் மாற்றத்தை இந்த நாட்டில் உருவாக்க போகிறோம்னு கொண்டு வந்தார். தொழிலாளர் வயிற்றில் அடித்தது தான் மிச்சம், அதில் வேறு ஒன்றுமே இல்லை. அந்த ஜிஎஸ்டியில் வந்து அந்த ஜிஎஸ்டி பண மதிப்பிழப்பு இந்த கொரோனா வந்ததுக்கு பிறகு கிட்டத்தட்ட 6,15,00,000 MSME இருந்தது 2017. இன்றைக்கு லெவலில் 3,25,000 MSME தான் இருக்குது இந்தியாவில். அந்த 3 கோடி என்னாச்சு? 6 கோடியே 15 லட்சம், இது 3 கோடியே 25 லட்சம் பதிவு இப்போ செய்திருக்காங்க இந்த உதயம் திட்டத்தின் கீழே. மீதம் உள்ள 3 கோடி என்னாச்சு அப்படின்னு அங்கே இருக்கிற மக்கள்லாம் கேள்வி கேட்கிற பொழுது உடனே அவர் ஓடி ஒளிஞ்சிடுறார். இந்த மக்கள் கேள்வி கேட்குறாங்கன்னு தெரிஞ்ச உடனே no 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 no, நான் மன் கி பாத்தில் பேசுகிறேன், நான் இந்த இடத்துல பேசக்கூட உடனே கதாநாயகன் மோடி அவர்கள் ஓடி ஒளிஞ்சிடுறாரு. 35% வேலை வாய்ப்பு இழந்தது தான் மிச்சம், 50% பொருளாதாரம் இழந்து மிச்சம். இந்த ரெண்டு காட்சிகளும் ரொம்ப பரபரப்பாக போயிட்டே இருக்கும்போது பெரிய விவசாயிகள் போராட்டம், அது ஒரு படத்தில் ஒரு அற்புதமான காட்சி வருது பாருங்க. பெரிய விவசாயிகள் போராட்டம், கிட்டத்தட்ட 697 பேர் செத்து மடிஞ்சாங்க அந்த போராட்டத்தில். குறைந்தபட்ச விலை நிர்ணயம் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்க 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 எல்லாத்தையும் நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன் வாங்கன்னு கூப்பிட்டு எல்லாரையும் கட்டி அணைச்சி இந்த விவசாயிகள் எல்லாம் முத்தம் கொடுத்து நான் எல்லாத்தையும் நீங்கள் முடிச்சுக்க, நான் எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்குறேன்னாரு. இந்த மறுபடியும் போராட்டத்துக்கு டெல்லிக்கு விவசாயிகள் வந்துட்டாங்க. விவசாயிகளை ஏமாத்தின மாதிரி மக்கள் ஃபீல் பண்ணாங்க. அந்த வசனங்களை கொஞ்சம் மாற்றுங்கன்னு அப்போவுமே அந்த இயக்குனர் குழுமத்தில் இருந்தவங்கெல்லாம் சொன்னாங்களாம். ஆர்பிஐயில் இருந்த முன்னாள் கவர்னர்கள், சில அரசு அதிகாரிகளாக இருந்த அந்த படத்தினுடைய துணை இணை இயக்குநர்களாக இருந்தவர்கள், இந்த கேமராமேன்லாம் கூட சொல்லியிருக்கிறாங்க, இல்லைங்க காட்சியில் இந்த வசனத்தை நீங்கள் கொஞ்சமா இல்லை இல்லை நான் சொல்கிறது தான் வசனம், நான் பேசுகிறது தான் வசனம், படத்தில் இப்படி தான் வரணும்னு வசனத்தை விட்டார். அதில் ரெண்டு விஷயம் மிக பிரபரப்பான விஷயம். கடைசியில் படத்தில் சேசிங் வர்ற மாதிரி காமிக்கிறாங்க. ஒன்று வந்து இந்த பேங்கை ஏமாற்றிட்டு பல ஆயிரம் கோடி ரூபாயில் கட்டிட்டு போனால் ஒரு 12 பேர் முக்கியமான ஆள், அதில் 7 பேர் குஜராத்தி. எப்படி பிரதமர் குஜராத்தி, உள்துறை அமைச்சர் குஜராத்தி, தேர்தல் ஆணையர் குஜராத்தி, இருக்கிற எல்லா டாப் பொசிஷனில் இருக்கிற பூரா குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான். தேர்தல் ஆணையர் எல்லாம் ஒட்டு மொத்தமாக வந்துருச்சு. உடனே கருப்பு பணத்தை பிடிக்கிறதுக்கு இங்கே இருந்துட்டு ஹெலிகாப்டரில் பறக்கிறார். இந்த 3D தொழில்நுட்பம், 5D தொழில்நுட்பம் எல்லாம் நமக்கு தெரியாதுல்ல. இந்த தொழில்நுட்பம்லாம் பறக்கிறார், ஹெலிகாப்டரில் போகிறாரு, தொப்பி போடுறாரு, வேஷ்டி கட்டுறாரு, பைஜாமா போடுறாரு, பலவிதமான கேரக்டரில் போய் நாடு நாடாக தேடுறார். அந்த சேசிங் காட்சி ரொம்ப பிரமாதம். அது கடைசியில் வந்து ஒன்றுமே இல்லாமல் தான் திரும்பி வந்தார். அது யாரையுமே பிடிக்க முடியல. பெட்ரோல் செலவு மிச்சமானது தான் அந்த படத்தினுடைய காட்சி நமக்கு உணர்த்துற பதிவு. அதற்கு பிறகு கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த இடி, ஐடி, வருமான வரித்துறை, இந்த உளவுத்துறை, இந்த மாதிரி துறைகளோட சேசிங், பயங்கரமான சேசிங். உடனே சேசிங் பண்ணுறாங்க. ஒரு தொழிலதிபரை போய் சேசிங் பண்ணி போய் அவர் வீட்டில் போய் பிடிக்கிறாங்க. அவர் அங்கேருந்து தப்பிச்சு ஓடுறாரு. தப்பிச்சு ஓடி நிறைய பணத்தை கொண்டு போய் bjp அலுவலக வாசலில் கொண்டு போய் கொட்டினது தெரிஞ்ச உடனே இடி அவரை விட்டுருச்சு. உடனே அடுத்தவர், உடனே வருமான வரித்துறை, இப்படியா ரைடு பண்ணி ஒவ்வொருத்தரையும் பண்ணி ரைடு பண்ணி பண்ணாமல் ஐடி மூலமாக மிரட்டல் விடுத்து இடியும் இந்த ஐடி துறையும் அட சிபிஐயும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான சேசிங் அந்த படத்தில். அந்த சேசிங்கோடு முடிஞ்சுக்க அந்த எலக்ட்ரோல் பாண்டுன்னு ஒரு காட்சி ஒன்று வரும். அப்படி அப்படியே ஒரு மாதிரி ரோலிங்கில் வருங்க. அந்த எலக்ட்ரோல் பாண்ட் எலக்ட்ரோல் பாண்டுன்னு ரோலிங்கில் வரும். இந்த கதாநாயகன் வரும்போது அறிமுகப்படுத்துவாங்கன்னா electoral bond Modi, electoral bond Amitsha, electoral bond நட்டான்னு அப்படி மாற்றி மாற்றி அதில் படத்தில் வந்துக்கிட்டே இருக்குது. பயங்கர பரபரப்புங்க. அப்படி சேரோட நுனிக்கு வந்து உட்காரக்கூடிய அளவுக்கு ஒரு பரபரப்பை கொடுத்து கடைசியாக பார்த்தா இந்த சேசிங் முடிகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பணமாக வந்து வந்து கொட்டுது. எங்கடா அந்த பணம் கொட்டுதுன்னு வந்து பார்த்தா bjp மத்திய அலுவலகம் அப்படின்னு போர்டு போட்டிருக்கு. 12,930 கோடி ரூபாய் என்ற எண்ணிக்கை வந்து கொட்டி முடிகிற பொழுது வணக்கம்னு அந்த படம் முடியுது. இப்படி ஒரு அற்புதமான ட்ரெய்லர் எடுத்திருக்கார் அவர். அந்த ட்ரெய்லர் எடுத்ததை போய் நீங்கள் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அட போங்கங்க, மெயின் பிக்சர் வந்தால் எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஆமாம் ஆமாம், இந்த இப்போ சொல்லிக்கிறார் ராஜ்நாத் சிங், நாங்கள் வந்து தீவிரவாதிகள், நாங்கள் வந்து பாகிஸ்தானுடைய மண்ணுக்குள்ளேயே போய் அவங்க இடத்துல இறங்கி நாங்கள் தீவிரவாதிகள். இப்போ இந்த தேர்தல் வந்துச்சுன்னா இந்த விளையாட்டு தான் காட்டுவானுங்க எல்லாரும், அந்த மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. மெயின் பிக்சரு வரக்கூடாது தானே, அதுக்கு தானே நம்ம இந்தியா கூட்டணி ஒரு நல்ல ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்து நிற்கிறாங்க. நிச்சயம் வரக்கூடாதுங்க, வந்துச்சுன்னா சுடுகாடு தான். இன்னும் நான் சொல்கிறது சரிதானே? அதனால் எல்லாருமே 10 வருஷமாக நீங்கள் வந்து ட்ரைலரை பார்த்துட்டீங்க, மெயின் பிக்சர் வேண்டாம், பயமாக இருக்குது சாமி, ஆளை விடுங்கன்னு சொல்கிற மாதிரி தானேங்க இருக்குது.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.